Sabari பூர்வ விருத்தாந்தம். மதங்க மகரிஷியோ கிருதயுகத்தில் யமுனா நதிக்கரையில் தபஸ் செய்து வந்தார். அங்கு யமுனா நதியில் புஞ்சிகஸ்தலை, கிருதாசி முதலான அப்சரசுக்கள் யமுனா நதியில் ஸ்நானம் செய்து கொண்டு விளையாடி வந்தார்கள். மதங்க மகரிஷியோ ஒரு தினத்தில் காலையில் யமுனா நதியில் நின்று கொண்டு அர்க்ய பிரதானம் செய்து கொண்டிருக்கும் சமயத்தில் புஞ்சிகஸ்தலை என்பவள் மதங்க மகரிஷியினுடைய காலை மத்ஸ்யம் போல் பிடித்து இழுத்தாள். மகரிஷியோ கோபத்தை அடைந்து காலை உதறி இழுத்து கொண்டு இந்த புஞ்சிகஸ்தலை செய்த காரியம் என்று அறிந்து அவளை மத்ஸ்யமாகப் போகக் கடவது என்று சபித்து விட்டார். அது முதல் அந்த யமுனா நதியில் பெண் மத்ஸ்யமாகவே சாப விமோச்சன காலத்தை எதிர்பார்த்து கொண்டு விளங்கி வந்தாள் அந்த அப்சரஸ்திரீ. இந்த சமயத்தில் உபரிச்சரன் என்ற அஷ்ட வசுக்களில் ஒருவன் தன்னுடைய ராஜ்யத்தில் ஹேமாம்பிகை என்று தன்னுடைய ஸ்திரீயை விட்டுவிட்டு ஏதோ காரணாந்தரத்தால் அரண்யத்தில் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தான். தபஸ்விகளுடைய தர்சனத்தாலும் அரண்ய வாசத்தாலும் சத்சங்க மகிமையினாலும் அந்த வசுவானவன் மகா விரக்தனாக விளங்கி வந்தாலும் ராஜ்யத்தில் உள்ள தன்னுடைய ஸ்திரீயை நினைத்து கொண்டு ஒரு சந்தர்ப்பத்தில் காம தாபத்தால் பீடிக்கப்பட்டு வந்தான். தன்னால் அந்த சந்தர்ப்பத்தில் இந்திரிய நிக்கிரகம் பண்ண முடியாமல் அந்த அரசனுக்கு இந்திரிய ஸ்தானத்திலிருந்து நழுவி கீழே விழும்படியான சந்தர்ப்பம் நேர்ந்துவிட்டது. அரசனோ இந்த இந்திரியத்தை பூமியில் விட்டால் வீரஹத்தி என்ற தோஷம் ஏற்படும் என்ற எண்ணத்துடன் ஓர் ஆல விருட்சத்தினுடைய இலையில் அந்த இந்திரியத்தை தாங்கி அந்த ஆல விருட்சத்தில் உட்கார்ந்து வரும் ஒரு கழுகை தன் வசப்படுத்தி கொண்டு அதனிடம் அதை கொடுத்து தன் ராஜ்யம் சென்று அந்த புறத்திற்கு போய் தன் மகிஷியினிடத்தில் கொடுத்து வரும்படி ஆக்ஞாபித்தான். அந்த கழுகோ பூர்வத்தில் அசோகன் என்ற மந்திரியாக அதே அரசனிடத்தில் இருந்து வந்து பிரஜைகளுக்கு துரோகம் பண்ணின பாபத்தால் கழுகாக ஜனித்து வாசம் செய்து வந்தது. கழுகானாலும் பூர்வ ஞானம் இருக்கின்றபடியால் தன் அரசன் என்ற எண்ணத்துடன் அந்த ரேதஸை வாங்கி மூக்கால் கொத்திக் கொண்டு அரசனுடைய மகிஷியினிடத்தில் கொடுக்கச் சென்றது. இந்த மதங்க மகரிஷி ஸ்நானம் பண்ணும் கட்டத்தில் யமுனா நதியில் புஞ்சிகஸ்தலை என்ற அப்சரஸ் ரிஷி சாபத்தால் பெண் மத்ஸ்யமாக இருந்து வரும் சமயமே அந்த சமயமாகும்.
அந்த கழுகு ஆகாச மார்க்கத்தில் கொத்திக் கொண்டு போகும்பொழுது மற்றொரு கழுகானது இது ஏதோ மாமிசத்தை கொத்திக் கொண்டு போகிறதென்று பொறாமையுடன் இந்த கழுகுடன் சண்டைக்கு வந்தது. இந்த இரண்டு கழுகுகளும் யுத்தம் செய்கிற சமயத்தில் ஒரு கழுகினுடைய மூக்கில் தரிக்கப்பட்ட உபச்சரனுடைய இந்திரியமானது ஆல இலையுடன் யமுனா நதியில் விழுந்துவிட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் பெண் மத்ஸ்யமாக இருந்து வருகிற புஞ்சிகஸ்தலை அந்த இந்திரியத்தை உட்கொண்டு கர்ப்பிணியாகிவிட்டது. ஒவ்வொரு தினத்திலும் அந்த பெண் மத்ஸ்யமானது மதங்க மகரிஷியின் பாதத்தை தொட்டு சேவித்து தன் சாப விமோச்சன காலத்தையும் எதிர்பார்த்து கொண்டு வந்தது. மதங்க மகரிஷியும் கர்ப்பிணி என்ற கருணையை வைத்து ரட்சித்து வந்தார். காலக்கிரமமாக அந்த மத்ஸ்யமும் பிரசவித்தது. அதில் ஒரு புருஷனும் ஒரு ஸ்திரீயுமாக துவந்த்வம் உண்டானது. இந்த விஷயத்தை உபரிச்சரன் என்ற அரசனும் அறிந்தான். தன் ராஜ்யத்திற்கு அதிபதி வேண்டுமென்ற எண்ணத்துடன் மதங்க மகரிஷியை சரணமடைந்து புத்திரனை தனக்கு கொடுக்க வேண்டுமாக பிரார்த்தித்தான். மதங்க மகரிஷியும் ஏக வீரன் என்று நாமகரணம் செய்து அந்த புத்திரனை உபரிச்சரனிடம் ஒப்புவித்து விட்டார். பெண் மத்ஸ்யத்தையோ அநேக நாளாக ஒரு செம்படவன் எடுத்து வளர்த்து வந்தான். அதுவும் கொஞ்ச நாட்கழித்து திவ்ய ரூபத்தோடு மதங்க மகரிஷியை சரணமடைந்து தபஸில் ருச்சியுள்ளதாகவே இருந்து வந்தது. தாயான புஞ்சிகஸ்தலை என்ற மத்ஸ்யமோ மத்ஸ்ய பாவத்தினின்றும் விமோச்சனத்தை அடைந்து ஸ்வர்கலோகம் சென்றுவிட்டது. இந்த மதங்க மகரிஷியின் சமீபத்திலுள்ள பெண்ணை உபரிச்சரன் என்ற அரசன் வந்து தன் பெண்ணே என்று யாசித்தாலும் கூட மகரிஷியும் கொடுக்க சம்மதிக்கவில்லை. அந்த பெண்ணிற்கும் சம்மதமில்லை. மதங்க மகரிஷிக்கு அறுபதினாயிரம் பேர்கள் சிஷ்யர்கள் உண்டு. மகரிஷியும் அந்த சிஷ்யர்களோடும் அந்த பெண்ணோடும் யமுனா நதி தீரத்தை விட்டுவிட்டு பம்பா சரசிற்கு அருகில் ஆசிரம நிர்மாணம் செய்து கொண்டு அறுபதினாயிரம் சிஷ்யர்களுடன் வேதாந்த விசாரத்தால் காலத்தையும் நயனம் செய்து வந்தார். இந்த பெண்ணும் மதங்க மகரிஷிக்கும் அறுபதினாயிரம் சிஷ்யர்களுக்கும் பரிச்சாரிணியாக இருந்து கொண்டு பிரம்மச்சரியத்தோடு கொஞ்சமேனும் புருஷபோகத்தில் விருப்பமில்லாதவளாகி விரதோபாவாசாதிகளால் சரீரத்தையும் கிருச்சம் செய்து கொண்டு விளங்கி வந்தாள்.
கொஞ்ச காலம் மத்ஸ்யத்தின் உருவத்தோடு இருந்து வந்த காலத்தில் சபரன் என்ற ஜாதிகளால் வளர்க்கப்பட்ட காரணத்தால் சபரி என்ற பெயரும் ஏற்பட்டது. மத்ஸ்ய சரீரம் மறைந்து திவ்ய சரீரம் வந்தவுடன் மதங்க மகரிஷியோ விமலா என்று அவளுக்கு பெயரிட்டு அழைத்து வந்தார். மகரிஷியும் அவளுடைய புத்தி சக்தியையும் வைராகியத்தையும் தபஸில் ருச்சியையும் கண்டு ஸ்ரீ ராம ஷடக்ஷரி என்ற மகா மந்திரத்தை அவளுக்கு உபதேசித்தார். அதை சித்தி செய்து அடிக்கடி சபரியானவள் ராமரை கனவில் தரிசனம் செய்கிறது உண்டு. அக்காரணத்தால் ராமனும் அவளுடைய ஆசிரமத்திற்கு வரும்படி நேரிட்டது. அந்த சபரிக்கு ராமனிடத்தில் உள்ள ஒரு பிரேமாதிசயத்தால் ராமன் தன்னுடைய ஆசிரமத்திற்கு வரப்போகிறார் என்ற விஷயத்தை மதங்க மகரிஷி மூலம் அறிந்து பம்பா தீரத்தில் உண்டான அநேக விதமான கிழங்குகளையும் கனிகளையும் ஸ்வீகரித்து அதிமதுரமான ருச்சியுடன் கூடினதாக இருக்கிறதா என்பதை தானும் பரீட்சித்து பார்த்து ராமன் தன் ஆசிரமத்திற்கு வந்தவுடன் அர்ப்பணம் செய்தாள். சபரியால் ருச்சி பார்க்கப்பட்ட பலாதிகளை ராமர் எப்படி பக்ஷித்தார் என்று எண்ணக்கூடாது. அதற்கு காரணம் ராமரிடத்தில் அவளுக்கு இருக்கக்கூடிய பக்தி விசேஷம்தான். ராஜ்யத்தை அபகரித்து கொண்டு ராமனை அரண்யத்திற்கு போகும்படி செய்த தன் கைகேயி தேவியானவள் பதினான்கு சம்வத்சரங்கள் ஆன பிறகும் தன் புத்திரனான பரதனுக்கு ராஜ்யம் ஸ்திரமாக ஆக வேண்டும் என்ற எண்ணத்துடன் அரண்யத்தில் ராமனுக்கு ஆகாரமாக உபயோகப்படக்கூடிய கனி வர்க்கங்களிலும் மாரகமான விஷத்தை சம்பந்தப்படுத்தி இருக்கக்கூடாதா? அப்படியானால் நம்முடைய ஆசிரமத்தில் அந்த கனிகளை கொடுத்தால் நமக்கல்லவா அது அபராதமாகும். அவ்விதம் வரக்கூடாது, நாமே அந்த கனிகளை பரீட்சித்து பார்ப்போம் என்ற எண்ணம் சபரிக்கு உதித்ததே பழங்களை ருச்சி பார்த்து ராமனுக்கு கொடுப்பதில் ஒரு காரணம் ஆகலாம். இல்லாவிடில் ஜீவன் ஒவ்வொரு சரீரத்திற்கும் வெவ்வேறு என்ற மதத்தையும் கண்டித்து, அந்த ஜீவன் வேறு ஈஸ்வரன் வேறு என்ற மதத்தையும் கண்டித்து, அத்வைத சித்தாந்தத்தை நமது குருவான மதங்க மகரிஷியானவர் தன்னுடைய சிஷ்யர்களுக்கு உபதேசித்தாரே, அதை நாம் பரீட்சித்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் ராமனாகிய ஈஸ்வரனுக்கும் நானாகிய ஜீவனுக்கும் பேதமா அபேதமா என்பதை தெளிவு செய்ய பேதமானால் தான் பரீக்ஷித்துப் பார்த்த கனிகளை ராமன் தொடமாட்டார். அபேதமானால் புஜிப்பார். ஒரே வஸ்துவாயிருக்கும் பக்ஷத்தில் ஒரு போஜ்யத்தை முதலில் தான் கொஞ்சம் புஜித்துவிட்டு மீதமானதை உச்சிஷ்டம் என்று தள்ளுகிற வழக்கமில்லை என்று எண்ணி அத்வைத சித்தாந்தத்தை நிலைநாட்ட சபரியானவள் தான் கனிகளை ருசி பார்த்து ராமனிடம் அர்ப்பணம் செய்தாள் என்றதையும் ஒரு காரணமாகக் குறிப்பிடலாம். இவ்விதம் சபரியினுடைய மனோபாவத்தையும் அவளுடைய பூர்வ ஜன்ம விருத்தாந்தத்தையும் விவேகிகள் அறிந்து கொள்ள வேண்டும்.